சேர்ந்த ஒரு மனிதர் இன்று இரவு இரகசியமாக நான் தர்மம் செய்வேன் என்று தன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டார். அவ்வாறே இரவில் சதகா பொருளை எடுத்துக் கொண்டு வெளியேறினார். விவரம் அறியாமல் இரகசியமாக ஒரு திருடனிடம் கொடுத்துவிட்டார். நேற்றிரவு திருடனுக்கு சதகா கொடுக்கப்பட்டுள்ளது என்று மறுநாள் காலையில் மக்களிடையே பேசப்பட்டது. சதகா செய்தவர், யா அல்லாஹ், திருடனுக்கு சதகா போய்ச் சேர்ந்ததற்கும் உனக்கே புகழ் அனைத்தும். இல்லையென்றால் அவனை விடவும் கெட்ட மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் நான் என்ன செய்ய முடியும் என்று சொன்னார். பிறகு அவர் முந்திய சதகா வீணாகிவிட்டது, இன்று இரவு இம் சதகா செய்வேன் என உறுதி கொண்டார். அதன்படியே இரவில் சதகா பொருளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். விபரம் அறியாமல் ஒரு விபச்சாரிக்கு அந்த சதகாவை கொடுத்துவிட்டார். நேற்றிரவு விபச்சாரிக்கு சதகா கொடுக்கப்பட்டுள்ளது என மறுநாள் காலையில் மக்களுக்கிடையே பேசப்பட்டது. யா அல்லாஹ், விபச்சாரிக்கு சதகா போய்ச் சேர்ந்ததில் உனக்கே புகழ் அனைத்தும், என்னுடைய பொருள் அதற்கும் தகுதியானதல்லவே என்று கூறினார். பிறகு மூன்றாம் முறையாக இன்று இரவு அவசியம் சதகா செய்வேன் என்று உறுதி கொண்டார். அவ்வாறே இரவில் சதகா பொருளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டவர் அதை ஒரு பணக்காரனுடைய கையில் கொடுத்துவிட்டார். நேற்றிரவு செல்வந்தருக்கு சதகா கொடுக்கப்பட்டிருக்கிறது என மறுநாள் காலையில் மக்களுக்கிடையே பேசப்பட்டது. சதகா கொடுத்தவர், யா அல்லாஹ், திருடன், விபச்சாரி, செல்வந்தர் ஆகியோருக்கு சதகாவைச் சேர்த்ததற்கு உனக்கே புகழ் யாவும். என் பொருள் இத்தகையவர்களுக்கு கொடுக்கவும் தகுதியற்றது எனக் கூறினார். அவருக்கு கனவில் உன்னுடைய சதகா ஒப்புக்கொள்ளப்பட்டுவிட்டது, திருடனுக்கு உனது சதகா வை கொடுக்க வைத்ததின் காரணம் அவன் திருந்தி தவ்பா செய்து திருட்டை விட்டுவிடலாம் என்பதற்காகவே. விபச்சாரிக்கு அவள் விபச்சாரத்திலிருந்து தவ்பா செய்துவிடலாம். விபச்சாரம் செய்யாமலும் நமக்கு அல்லாஹூ தாலா கொடுத்திருக்கிறான் என்பதை பார்த்து அவளுக்கு ரோஷம் வரும் என்பதற்காக சதகாவை கொடுக்க வைக்கப்பட்டது. செல்வந்தருக்கு அவர் அல்லாஹூதாலாவின் அடியார்கள் எவ்வாறெல்லாம் ரகசியமாக சதகா செய்கிறார்கள் என்ற படிப்பினை பெற்று அல்லாஹூதாலா தனக்கு கொடுத்த பொருளிலிருந்து அவரும் அல்லாஹூதாலாவின் பாதையில் செலவு செய்யலாம் என்பதற்காக சதகாவை கொடுக்க வைக்கப்பட்டது என சொல்லப்பட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலில்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.